Hello viewers, Mahanadi today episode Kaveri கடைக்கெல்லாம் போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ விஜய் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, என்ன கொஞ்சம் கூட இது விட மாட்டீங்களா, ரெஸ்ட் எடுக்க விட மாட்டீங்களா, இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க காவேரி. இங்கே பாரு, நீ ஏன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற, நீ கண்டுக்காதது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமான்றாங்க. நீ உன்னுடைய வேலை இப்படி தான் போய்கிட்டு இருக்க, என்னை பற்றி கொஞ்சமாச்சும் நீ யோசிக்கிறியா சொல்லுன்றாங்க. எதை பற்றி நீ யோசிக்கவே மாட்டேங்கிற காவேரி அப்படின்றாங்க. நான் எதுக்கு உங்களை பற்றி யோசிக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஏன் என்னை பத்தி யோசிக்க மாட்டேன்றாங்க. இங்க பாரு, நான் உன்னுடைய ஹஸ்பண்ட் தானே அப்படின்ட்டு காவேரியை விஜய் எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப க்யூட்டான விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் இருந்துட்டு. அதுக்கப்புறம் இங்க பாரு, சீக்கிரமாவே வந்து நான் என்னுடைய மாமியார் கிட்ட பேசி என் மாமியாரே விஜய் கூட வாரேன்னு சொல்லிட்டு உன்னை சொல்ற அளவுக்கு பண்ணுவேன்றாங்க. சாப்பாடு கூட செய்ய முடியாது, கஷ்டப்படுற, செஞ்சு போட ஆள் இல்லை அப்படின்ட்டு ஃபீல் பண்ற மாதிரி பேசுவாங்க விஜய். அதை கேட்ட உடனே காவேரிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. ஏன் ஆள் வச்சுக்கலாம்ல, அப்படி இல்லைன்னா என்ன நீங்களே சமைச்சு சாப்பிடலாம்ல, சமைச்சு சாப்பிடலாம் தான் முடியலையே, உனக்கு வெஞ்சன பணம் கொடுக்குறேன், நீ வந்து ஹெல்ப் பண்றியா? ஆமாம்மா எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க பணக்காரவங்க இப்படிதான் பண்ணுவாங்கட்டு, பணக்கார புத்தியை காமிச்சிட்டீங்க காவேரி. அப்படி இல்லை, ஒரு புருஷனுக்கு ஒரு பொண்டாட்டியா வந்து அதை கூட செய்ய மாட்டியா? ஆமாம்மா அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, அக்ரிமெண்ட் போட்டு நூறு வருஷம் கூட சேர்ந்து வாழணும்னு இப்போ நான் நினைக்கிறேன், அப்போ கூட நூறு வருஷம் சேர்ந்து வாழணும் அது அக்ரிமெண்ட்டோட. ஐயோ நான் சொல்றதே உனக்கு புரியவே மாட்டேங்குது காவேரி. ஆமாம்மா எனக்கு நல்லா புரியுதுங்க, நீங்க சொல்லி புரிய வைக்கணுன்றது இல்லைன்றாங்க. அக்ரிமெண்ட் போட்டு தானே வாழணுன்றீங்க, அந்த அக்ரிமெண்ட்டுன்றது சும்மா உன்னை வெறுப்பேற்றிட்டு இருக்கவங்க கூட நூறு வருஷம் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன்றாங்க. அது கனவுல கூட நடக்காத ஒரு விஷயம், எதுக்கு நீங்க தேவையில்லாத பேசிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா நடக்கும் காவேரி, நீ நானும் ஒன்று சேருவோம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் பார்க்கலான்ட்டு காவேரி போறாங்க. காவேரி விஜய் பார்த்து திரும்பி சிரிச்சுட்டே போறாங்க. விஜய் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட போயிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க சாரதாவும் அவங்களுடைய மருமகனும். ரெண்டு பேர் வாங்க வாங்க உள்ள உட்காருங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா தம்பி நீங்களே சொல்லுங்கன்றாங்க. அது வந்து அத்தை சொல்லுங்க தம்பின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம் சொல்லுங்கன்னு ஹவுஸ் ஓனர் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா குமரன் எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இது மாதிரி தான் வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க, எங்களால் இங்கே இருக்க முடியலன்ற மாதிரி சாரதா அவங்கள வெளியே அனுப்பிச்சிருங்கன்றாங்க. இங்கே பாருங்க, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வயசு பையனை தனியாக வச்சு இருக்கிறீங்க நீங்க, இங்கே வந்து பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க இல்லையான்றாங்க. இங்கே பாரு, உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் நீங்கள் காலி பண்ணிக்கோங்கன்றாங்க. இல்லை சார் ஓகே thanks அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லைன்னா கிளம்பிடுங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை நான் என் அத்தைக்கிட்ட பேசிக்கிறேன்ட்டு குமரன் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறமா விடுங்க அத்தை பார்த்துக்கலான்றாங்க. அப்புறம் விஜய் வருவாங்க. என்ன மாமா வந்து போகிறாங்க, என்ன விஷயம் அப்படின்றாங்க. அதுவாப்பா நீங்கள் நிறையா அட்டகாசம் பண்ணுறதுனால உன்னை கிளம்ப சொல்கிறாங்க, நான் வந்து கிளம்ப முடியாது, நீங்கள் போகிறதுனா போங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ராவே தரேன். அப்படியா, கம்மியாக இருக்கா? இல்லை இல்லை அதிகமாக இருக்குப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்றாங்க. ஆனால் அவங்களுக்கு போக வேண்டாம், ஏன்னா எதுக்கு அவங்க அவங்க இங்கே இருக்கட்டும் பார்த்தியப்பா, உன் நல்ல மனசு நீ இப்படி யோசிக்கிற, ஆனால் அவங்க இப்படி யோசிக்கிறாங்க, இருக்கட்டும்ன்றாங்க. ச்சே, இந்த அவசர மாமாவுடைய மனசை கூட மாத்திட்டேன், ஆனால் என் மாமியார் வீட்டு மனசை மாற்ற முடியல. டே விஜய் மாத்திட விடா, உன்னால எல்லாம் முடியும்டா அப்படின்னு விஜயே திங்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் எங்க சொல்லுங்கன்றாங்க. ஏ கங்கா என்னடி ஏதாச்சும் சந்தோஷமான விஷயமான்னு பாட்டி சந்தோஷப்படுறாங்க. ஐயோ பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அப்புறமா குமரன் இருந்துட்டு இது மாதிரி தான் ஒரு கடையை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்து இது மாதிரி வந்து ஷூட் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்ட்டு விஷயத்த சொல்கிறாங்க. சூப்பர் மாமா வேற லெவலில் யோசிக்கிறீங்களே அப்படின்ட்டு எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தம்பி நீ மேலும் மேலும் வளர்றப்பா, இதை நினைக்கும் போது பெருமையாக இருக்கு அப்படின்ட்டு சாரதாவும் சொல்கிறாங்க. டே குமரன் நீ ரொம்ப தானே வர அப்படின்றாங்க. இந்த வீட்டு ராசிக்கு நீ ஒவ்வொன்றுமே நிறைய விஷயங்களை பண்ணுற அப்படின்ட்டு பாட்டியும் பெருமையாக பேசிட்டு அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.